ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான ரெசிபி பார்ப்போம் ஒரு லாங் வீடியோவில். அதுக்கு ஒரு தோசைக்கல் வச்சு எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சோம்பு வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். பொதுவாகவே நான்வெஜ்ஜுக்கு சோம்பு தாளிக்கும் பொழுது அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று பெப்பர் ஃப்ரைக்கு ப்ரான் பெப்பர் ஃப்ரைன்னும் போது சோம்பு நிறையா இருக்கும்பொழுது அது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே ஆனியன் வந்து பெரிய வெங்காயம் நம்ம தயிர் பச்சடிக்கு மாதிரி நறுக்கி ஒரு 4-5 சேர்த்துருக்கேங்க. அப்போ தான் நிறைய வெங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இதை ஒன்று நல்லா சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சிலர் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, செம்மையாக இருக்கும். அது நம்மளோட விருப்பம்தான். ட்ரையாக இருந்தால் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். இட்லிக்கு தொட்டு கூட சாப்பிடுவாங்க. அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒன்று அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். பரவலாக வச்சு, ஏன்னா தோசைக்கல் எல்லா இடத்துலையும் சூடாக இருக்கும், அதனால் பரவலாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் இந்த வெங்காயத்துக்கு மட்டும். இதில் தக்காளிலாம் சேர்க்கக்கூடாது, லெமன் மட்டும்தாங்க சேர்க்கணும். ஒரு காமுடி லெமன் வேணால் ஸ்டார்டிங்லேயே புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து நான் தட்டி போட்டிருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு தட்டி சேர்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாதீங்க. ஏன்னா வந்து ப்ரான் பெப்பர் ஃப்ரைக்கு வந்து இந்த மாதிரி தோசைக்கல்ல நீங்கள் எதெல்லாம் ஃப்ரை பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் இஞ்சி பூண்டை தட்டி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து கடாயில் செய்கிறத விட தோசைக்கல்லில் செய்கிறதாங்க ரொம்ப ஈஸி. எல்லா இடத்துலையும் ஈவனாக வெந்து வரும். அதனால் வந்து எப்பயுமே இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தோசைக்கல் எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக இண்டோனியம்னாலும் சரி, இரும்பு கல்லுனாலும் சரி அதில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இரும்பு அந்த காஸ்டிக் அயன் இருக்குல்ல, அந்த கல் தான், தோசை ஊற்றுற கல் தாங்க, அதில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அப்புறம் ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் இதுக்கு கரம் மசாலாவும் சேர்க்கணும், அதுவும் சேர்ப்போம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த கரம் மசாலா வந்து கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்குவோம். அதே மாதிரி பெப்பரும் லாஸ்ட்டாக சேர்ப்போம். அப்போ தான் வந்து அந்த கசப்படிக்காது, அதுக்காக. அப்புறம் அந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் சூப்பராக தெரியும், அதுக்காக. அதை வந்து முன்னாடியே சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் வாடை நல்லா இருக்காதுங்க. எப்பயுமே இந்த மாதிரி மல்லித்தூள், மிளகாத்தூள், அந்த மாதிரி ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். இப்போ வந்து ப்ரானை அதே மாதிரி வெங்காயத்தை எப்படி பரவலாக வச்சோமோ அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த நடுவில் அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுப்போம்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 1/2 கேஜி இருக்கும். அதை அப்படியே தோசைக்கல்லில் பரவலாக வைக்கிறேன். இந்த மாதிரி பரவலாக வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வெந்த பின்னாடி அப்படியே திருப்பி போடுங்க. தோசை திருப்புற மாதிரி வெங்காயத்தோடு திருப்பி திரும்ப அடுத்த பக்கம் ப்ரானை சேர்த்து வச்சோம்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. இதை போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்லாம் இல்லை, இப்படி லைட்டாக இது பண்ணி விட்டு பெரட்டி விட்டோம்னாலே போதும், எல்லா இடத்துலையும் மசாலா ஒட்டிக்கும். மசாலா இல்லாமல் இருக்காது. இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக, ஏன்னா 5-6 நிமிஷமாவது நம்ம வேக வைக்கணும். ரொம்பவும் வேக வச்சிடக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப விட்டால் ரப்பர் மாதிரி ஆகிடும். 6-7 நிமிஷத்துக்கு மேலே ப்ரான் வேக வைக்கவே கூடாதுங்க, அது மட்டும் கவனிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நான் கரம் மசாலா சேர்க்குறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். திரும்ப வந்து ஒரு திருப்பி போடும்போது ஒரு ஸ்பூன், எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிறதுக்காக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை லெமனும் புழிஞ்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு அரை மூடி லெமன் இப்போ தான் புளிகிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் மூடி புழிஞ்சிட்டு அப்புறம் கூட புளியலாம். உங்களுக்கு புளிப்பு உரப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா ஒரு லெமன் கூட அரை கிலோவுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு அரை மூடி, அப்புறம் ஃபைனலாக ஒரு அரை மூடி புழிஞ்சு விடுங்க. இப்போ பெப்பர் திரும்ப ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக ஒன்றோட ஒன்று கோட்டிங், அந்த பெப்பர் மசாலா போட்டது எல்லாமே கோட் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அந்த மல்லி இலை போட்டுட்டும் ஒரு பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா அந்த மல்லியோட ஃப்ளேவர் அதில் ஒட்டிக்கிட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நல்ல இதில் வந்து குட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடியது ப்ரான் வந்து. பொதுவாகவே சீ ஃபுட் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒத்துக்கும்னா சீ ஃபுட் அடிக்கடி சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். லாங் வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதெல்லாம்.